அணு உலை வெடிக்க வேண்டியது இல்ல வெடிக்க வேண்டியதே ஒண்ணும் அணு உலையை குளிர்விக்கணும் அணு உலையை குளிர்விச்சுக்கிட்டே இருக்கணும் அந்த அணு உலையை குளிர்விக்க பீச்சு தண்ணி அடிக்கிறான் பார் அந்த தண்ணீர் கடலுக்குள்ள போய் கலக்கும் ஆறு விடணும் கடல் கரை ஓரத்தில் கட்டுவதற்கு காரணமே அந்த தண்ணீரை கடலுக்குள் விடுவதற்கு தான் விடுவதால் என்னன்னு என்ன நடக்குது ஏ உனக்கு உனக்கு இதில் படுத்தல தனியா மறுபடியும் தேர்தலப்பா போட்டு காட்டுறேன் இந்த அணு உலையை பீச்சி அடிக்கிற தண்ணீர் இப்படி தரையில் பட்டுச்சுன்னு வச்சுக்கடா அதில் ஒரு புல் முளைக்கும் அந்த புல்லை மாடு மேயும் அந்த மாடு மெஞ்சூரம் இருந்து பால் வருது அந்த பாலை கறந்து அதுல இருந்து தயிர் நெய் மோர் வெண்ணெய் நெய்யை எடுத்து ஒரு கண்ணாடி போத்தலை அடைச்சு அதை மூடிய திரியிட்டு ஒரு இருட்டு அரைக்கில வச்சு கதவை போட்டிட்டு இந்த போத்தலை உள்ள வச்சு நான் பகல் போல எரியுங்கிறான் இவ்வளவு போயும் அந்த அணு கதிர் குறையில இந்த அணு கதிர் வீச்சு என்பது நன்கு கட்டப்பட்ட காங்கிரீட் மதில் சுவரை லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் ஊடுருவி கிழித்து கொண்டு வெளியேறும்ங்கறார் அப்ப சதை எம்மாத்திரம்னு பார்த்துக்கிட்டே பாத்திட்டே இரு இங்க பார் காற்றம் பார் ஓவனா பாரு பாரு இந்த அணு அணுல இத குளிர வைக்க இது வெளிய புறத்தோற்றம் உள்ளுக்குள்ள பார் தண்ணீர குளிர வச்சுக்கிட்டே இருக்கான் பார் இந்த தண்ணீர் எங்க உண்டி விடுவான் கடலுக்குள்ள விடுவான் இது யாரு சர்ணோபில் வடிப்பு அதுக்கு முன்னாடி வந்தது எது புகிசிமா இது ரெண்டையும் பார்த்த பிறகும் கூட இவங்க வெளிப்பட்டுறதா தெரியல பெரு வெடிப்புக்கு பிறகு இதனால என்ன இது யாரு இங்க இதெல்லாம் யார் பார்த்த நூற்றுக்கும் மேற்பட்ட திமிங்கிலங்கள் செத்து வெளியில வந்துச்சு பார்த்த இதெல்லாம் யாரு எங்கேயும் இல்ல நம்மூர் கடற்கரை தான் தம்பி நம்ம இது நம்ம ஒரு கடல் கரை தான் எதுக்கு இத்தனை லட்சக்கணக்கான மின் சத்து ஒதுங்கி இருக்கு அணு கசிவு அணு கழிவு நீ நச்ச உள்ள விட்ட அது தின்னுட்டு அது பொதுவாரு வாழ முடியல வெளியில வந்து கிடக்குவார் செத்து கிடக்குவார் பார் எப்படி செத்து மிதக்குது பார் அது செத்து மிதக்குது உடனே விசத்த நீ இதே மீனை கொஞ்சம் கொஞ்சமா தின்னு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் சாத ஏன் அங்க போகுது நஞ்சு போகுது இதை தடுக்கணும் எப்போ உன் பிள்ளை என்னைக்கு வர்றானோ அன்னைக்குதான் இது தடுக்கப்படும் பாரு இப்ப பாரு இதெல்லாம் தெரிஞ்சுக்காம நீ எனக்கு ஓட்டு போட்டு ஒன்றும் பயனில்லை